Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜாங்கம் வந்து தாலி எடுத்து கொடுக்க கண்மணிக்கும் ஆறுமுகத்துக்கும் நல்லபடியாக கல்யாணம் நடந்து முடிஞ்சிருது. அப்புறம் இங்கே சேதுவும் தமிழும் சேர்ந்து கண்மணியை ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. ரொம்ப நன்றி அண்ணி, நீங்கள் மட்டும் இல்லை அப்படின்னா இந்த கல்யாணம் நல்லபடியாக நடந்திருக்காது, அப்பாவோட சம்மதத்தோட நடந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம் அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்கிறாங்க. சரி கண்மணி, நீ எப்பவும் இதே மாதிரி சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு தமிழும் வாழ்த்துறாங்க. உடனே அப்பத்தா வந்து சொல்றாங்க, தமிழ்ச்செல்வி நீ தாண்டி பெரிய மனுஷி மாதிரி எல்லா விஷயத்தையும் எடுத்து பண்ற, உனக்கு இருக்கிற ஒரு புத்திசாலித்தனமும் திறமையும் யாருக்கும் வராது. நீ மட்டும் இல்லை அப்படின்னா என் பிள்ளையோட மானம் மரியாதை எல்லாம் போயிருக்கும். அது மட்டும் இல்லாம கண்மணியோட வாழ்க்கை ஒரு பக்கம் கேள்விக்குறியாயிருக்கும். நீ இருந்துதான் இப்போ இந்த குடும்பத்தையே கட்டி காத்துக்கிட்டு வார அப்படின்னு அப்பத்தா சொல்லவும் சேது அங்கிட்ட இருந்து வந்துட்டு, என்ன கிழவி ரொம்ப பாராட்டிக்கிட்டு இருக்க போல உன் பேத்திய, போதும் போதும் நிப்பாட்டு, ஏதோ ஏதோ பண்ணிட்டான்னு சொல்லிட்டு நீ அவளை இப்படி புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருக்க அப்படின்னு சேது சொல்லிக்கிட்டு இருக்காரு. அடே என்னடா நீ என்னடா இப்ப வந்து பேசுற, அவ என்ன சொன்னா உன்கிட்ட, அவ சொல்றதெல்லாம் காது கொடுத்து கேட்காம நீ இப்ப வந்து பாராட்டுறவங்களை போய் கெடுத்துக்கிட்டு இருக்கியாடா அப்படின்னு அப்பத்தாவன் சொல்றாங்க. உடனே சேது வந்துட்டு சரி சரி ரொம்ப நன்றி அப்படின்னு சேது வந்துட்டு தமிழுக்கு நன்றி சொல்றாரு. ராஜாங்கம் வந்துட்டு கண்மணியையும் ஆறுமுகத்தையும் வாழ்த்துறாரு. என் பொண்ணை எப்பவும் நீ கண் கலங்காம பாத்துக்கிறணும் அப்படின்னு சொல்றாரு. உடனே ஆறுமுகமும், ஐயா இது நீங்க சொல்லவே வேணாயா, கண்மணி அம்மாவை நான் உள்ளங்கையில வச்சு பாத்துக்கிருவேன் அப்படின்னு ஆறுமுகமும் சொல்றான். ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. சரி சரி எல்லாரும் சாப்பிட்டு போங்க அப்படின்னு ராஜாங்கம் சொல்றாரு. தமிழையும் பார்த்து என்னம்மா நீயும் சாப்பிட்டு போ அப்படின்னு சொல்றாரு. சரிங்க மாமா அப்படின்னு தமிழும் வந்துட்டு சாப்பிட போறாங்க. இங்கே ஈஸ்வரியும் சாவித்திரியும் வந்துட்டு வயிறெறிஞ்சு நிக்குதுங்க. என்னடா இது இப்படி ஆயிப்போச்சு, ஒரு டிரைவருக்கு பயலுக்கு போய் இவ்வளோ சொத்து கிடைக்க போகுதே அப்படின்னு சொல்லிட்டு, அது பத்தாம நம்மளை பத்தி வேற போட்டு கொடுத்துட்டான், இனிமே நம்ம எப்படி சமாளிக்க போறோம்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பதறிக்கிட்டு இருக்கு. எல்லாரும் கல்யாணம்லாம் முடிஞ்சு நல்லபடியா வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்துட்டு தமிழ் வந்துட்டு பாதியிலேயே காலேஜுக்கு கிளம்பி போயிடுறாங்க. இங்க பார்த்தா எல்லாரும் வீட்டுக்கு வரும்போது மலர் வந்து ஆரத்தி எடுத்து கண்மணியையும் ஆறுமுகத்தையும் எல்லாரும் ரொம்பவே சந்தோஷமா வரவேற்று உள்ள கூட்டிட்டு வந்து தமிழுக்கும் ஆறுமுகத்துக்கும் பாலும் பழமும் கொடுத்து அவங்களுக்கு எல்லா சடங்கு சம்பிரதாயமும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ராஜாங்கம் வந்துட்டு கேக்குறாரு, கண்மணி நீ ஆசைப்பட்ட மாதிரியே உனக்கு பிடிச்ச மாப்பிள்ளைய உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, இப்ப சந்தோஷம் தானே அப்படின்னு கேக்குறாரு. ஆமாப்பா எனக்கு ரொம்ப சந்தோஷம்ப்பா, அப்பா நான் இப்பதாப்பா ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு கண்மணி சொல்லவும் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ராஜாங்க காலில் விழுந்து இந்த ஈஸ்வரி வந்து விழுகுது. மாமா என்னை மன்னிச்சிருங்க மாமா, நான் பண்ணது தப்புதான் மாமா அப்படின்னு சொல்லிட்டு உடனே சன்னாசி வந்து ஈஸ்வரியை பிடிச்சி இழுத்து, ஆத்தாளு மகளுக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா நீங்க இவ்வளவு பெரிய வேலையை பார்த்திருப்பீங்க, சொத்துக்கு ஆசைப்பட்டு ஏன்டி இப்படிலாம் பண்றீங்க, உங்க கூடலாம் வாழ்றதுன்னு நினைச்சாலே எனக்கு அருவருப்பா இருக்குடி, எவ்வளவு பெரிய துரோகத்தை பண்ணிருக்க இந்த குடும்பத்துக்கு அப்படின்னு சன்னாசி சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்பத்தா வந்து, நீ எல்லாம் நல்லா இருப்பியாடி, எவ்வளோ பார்த்து பார்த்து என் புள்ள சேரி அவங்களுக்கெல்லாம், நீங்க என்னடானா அவனுக்கு இப்படி பெரிய துரோகத்தை பண்ணிருக்க, பாவம் இவ என்னடி பண்ணா உனக்கு, இவளுக்கு போய் இப்படிப்பட்ட ஒரு மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணி வச்சு அது மூலமா நீ சம்பாதிக்க தெரிஞ்சு அலையிற, அதெல்லாம் வாங்கினா உன் உடம்புல ஒட்டுமாடி, இந்த வீட்டு உப்பை தின்னுட்டு ஏன்டி இப்படிலாம் நீ பண்ற, கொஞ்சம் கூட உனக்கெல்லாம் அடுக்காதடி, கொஞ்சமாவது திருந்தி வாழுங்கடி அப்படின்னு அப்பத்தாவும் ரொம்ப சத்தமா பேசுறாங்க. உடனே மோகனா, ஈஸ்வரி நான் உனக்கு என்ன பண்ணேன், நீ ஏன் என் மகளுக்கு இப்படி ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்த, உன் பேச்சை நம்பிதானே எல்லாரும் அந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சோம், எதுவுமே விசாரிக்காம கூட அந்த மாப்பிள்ளைய கண்ணை மூடிக்கிட்டு கண்மணி கல்யாணத்தை கண்மணியை கல்யாணம் படிக்கிறதுக்காக ஒத்துக்கிட்டோம், அப்படி இருக்கும்போது நீ இப்படி பண்ணுவன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல ஈஸ்வரி அப்படின்னு ஆஹ் மோகனாவும் அழுதுகிட்டே பேசுறாங்க. அப்புறம் ராஜாங்க சொல்றாரு, யாரையும் நான் மன்னிக்க விரும்பல, யாரு கூடயும் பேசவும் விரும்பல, உங்க மூஞ்சிலெல்லாம் முழிக்கவே எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு ராஜாங்க சொல்லிடுறாரு. அப்புறம் வேகமா சன்னாசி வந்து பையெல்லாம் எடுத்துட்டு வந்து, இந்தாடி புடிச்சிட்டு எடுத்துக்கிட்டு உன் மகளை கூட்டிக்கிட்டு வெளியே போ, இனிமே வீட்டு பக்கம் வந்த அப்புறம் நல்லா இருக்காது சொல்லிட்டேன் அப்படின்னு சன்னாசி வந்து ஈஸ்வரிய போட்டு அடிக்கிறாரு. உடனே அப்பத்தா வந்து சொல்றாங்க, அடே நிப்பாட்றா, ஏன்டா அப்படி போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க, அவதான் புத்தி கெடுத்தனமா எதேதோ பண்ணிக்கிட்டு இருக்கானா, நீ ஏன்டா அப்படி பண்ற, இவளுக்கு சரியான தண்டனைய நான் கொடுக்கறேன், இனிமே நீ இந்த வீட்டுக்குள்ள வரவே கூடாது, வெளியே தமிழ்ச்செல்வி இருந்த அந்த கார் கொட்டகையில தான் ரெண்டு பேரும் இருக்கணும், இனிமே வீட்டுக்குள்ள வந்தீங்க அப்புறம் நடக்கிறது வேற, எந்திரிங்க இந்தாங்கடி உங்க பெட்டி படுக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு வெளியே போங்கடி அப்படின்னு அப்பத்தா சொல்றாங்க. உடனே ஈஸ்வரி, அத்தை அத்தை என்னை மன்னிச்சிருங்க அத்தை, நான் தெரியாம பண்ணிட்டேன் அத்தை அப்படின்னு கதறுது. உடனே ராஜாங்கம் எதுவுமே பேசல. சன்னாசி சொல்றாரு, அதான் அம்மா சொல்றாங்கல்ல எடுத்துக்கிட்டு போடி மொத அப்படின்னு பேக் எடுத்துக்கிட்டு போக சொல்றாரு. ஈஸ்வரி வந்துட்டு பேக் எடுத்துக்கிட்டு வெளியே போகுது. இன்னொரு பக்கம் இந்த சாவித்திரி வந்து நக்கலா பாக்குது, என் மகளுக்கு நடக்கிற இந்த கல்யாணத்தை நிப்பாட்டினீங்கல்ல உங்களுக்கு வேணும் அப்படின்னு இந்த சாவித்திரி வந்து ஈஸ்வரியை பார்த்து நக்கலா சிரிச்சுக்கிட்டு இருக்கு. வெளியே ரெண்டு பேரும் வந்து உட்காருதுங்க. எம்மா என்னம்மா நம்மள இப்படி கார் கொட்டகையில வந்து உட்கார வச்சுட்டாங்க அப்படின்னு சித்ரா சொல்லுது. அடியே இருடி பொறு, நமக்கும் ஒரு காலம் வரும், எல்லாம் உன் அத்தைக்காரியும் அந்த தாமரையும் சேர்ந்துகிட்டு தாண்டி இந்த வேலையை பார்த்திருக்காங்க, கூடவே அந்த தமிழ்ச்செல்வி இருக்காள, அவ நமக்கு எப்ப பார்த்தாலும் குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கா, என் பிள்ளைய இந்த வீட்டை விட்டு மட்டும் இல்லாம ஊரை விட்டே அனுப்பினா, இப்ப என்னடானா நம்மள இப்படி கொட்டகையில வர்ற அளவுக்கு வச்சுட்டா, இவளை சும்மா விடக்கூடாது அப்படின்னு ஈஸ்வரி வந்து ரொம்ப தீவிரமா வந்து கடுகடுன்னு பேசிக்கிட்டு இருக்கு. அந்த நேரம் பார்த்து தமிழ் வந்து நைட்ல வெளியே வர்றாங்க.
வெளியே வந்துட்டு என்னத்த இங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது அங்கிட்டு இருந்து கருப்பு வந்து, அதுவா தமிழ் உனக்கு தெரியாத விஷயம், மாமா எல்லாரும் சேர்ந்து இவங்க பண்ண தப்புக்கு இனிமே வீட்டுக்குள்ள வரக்கூடாது, கார் கொட்டைகள்லாம் தான் இருக்கணும்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு கருப்பு சொல்றாரு. அப்படி போடுங்கண்ணே, இதுதான் மற்றவங்களுக்கு ஏதாவது தப்பு நினைச்சா இதுதான் நடக்கும், கொஞ்சமாவது திருந்தி வாழுங்க அப்படின்னு தமிழ் சொல்றாங்க. அடியே உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா என்ன பார்த்து இப்படி பேசுவ? ஆமா நான் அப்படிதான் பேசுவேன், கொஞ்சமாவது மற்றவங்களுக்கு துரோகம் பண்ணக்கூடாதுன்னு நினைங்க அப்படின்னு தமிழும் சொல்றாங்க. உடனே ஈஸ்வரி வந்து தமிழை அடிக்க போகுது. சேது வந்துடுறாரு. அத்தை யார் மேல கை வைக்கிறீங்க? உங்களுக்கு இவ மேல கை வைக்கிறதுக்கு என்ன தகுதி இருக்கு? நீங்க பண்ண வேலைக்கு இந்த இடத்த கொடுத்ததே பெரிய விஷயம். உங்களெல்லாம் வீட்டை விட்டே விரட்டி இருக்கணும். பாவம் பார்த்து அப்பத்தான் உங்களை இருக்க வச்சதே பெருசு, நல்லபடியா இந்த இடத்தையாவது காப்பாத்திக்கங்க அப்படின்னு சேது வந்து தமிழ் கையை பிடிச்சு கூட்டிட்டு போறாரு. என்னம்மா இவளா வந்து நம்ம கிட்ட இவ்வளவு திமிரா பேசிட்டு போறா அப்படின்னு சித்ரா சொல்லவும் ஈஸ்வரி சொல்லுது, ஆமாண்டி பாத்தியா அவன் பொண்டாட்டி கூட வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விவாகரத்து வரையும் போனான். இப்ப என்னடானா பொண்டாட்டிய ஒரு வார்த்தை சொல்ல விடாம கையை பிடிச்சு கூட்டிட்டு போறான் பாத்தியா, இவளை நம்ம சும்மா விடக்கூடாது, இவளை எப்படியாவது இந்த வீட்டை விட்டு அடிச்சு துரத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஈஸ்வரி வந்துட்டு ரொம்ப கொந்தளிச்சு போய் நிக்குது. அங்க சாவித்திரியும் தாமரையும் ரெண்டு பேரும் வெளியே நிக்கிறத பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமா பார்த்துக்கிட்டு இருக்குங்க. பாத்தியாடி இவளுக்கு எவ்வளவு திமிரு இருந்தா இந்த கல்யாணத்தை நடத்தி அது மூலமா காசு சம்பாதிக்கலாம்னு நினைச்சிருப்பா, விட்டுருவனா இந்த சாவித்திரி, வச்சேன் பாரா அப்ப இவளுக்கு அப்படின்னு இந்த சாவித்திரியும் தாமரையும் நக்கலா பேசிக்கிட்டு இருக்குங்க. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.